அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிறதுனால பல விதத்தில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு நாட்களாக தான் வருகின்ற முப்பது நாட்களுமே அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விருச்சிக ராசிக்கு இந்த தை மாதம் அப்படிங்கிறது நிறைய நற்பலன்களை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த டைமு லாட்ரி அடிக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய யோகங்கள் இந்த டைமு கிடைக்க போகுது. அதை எப்படி நீங்கள் பெறது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யணும், செய்யக்கூடாது, எந்த விஷயத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும், எதை செய்யலாம் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது விருச்சிகராசி இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த விருச்சிக ராசிக்கு இந்த தை மாதத்தில் பத்தாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய தொழில் கிரகமாக திகழும் கால புருஷர்களுக்கு ஐந்து கொடை உங்களுடைய ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய சூரிய பகவான் இப்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். மூணு, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடத்துல சூரியன் இருப்பது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொறுத்தவரையிலும் தெய்வ கடாட்சம் பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். இறைவன் அருள் பரிபூர்ணமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த சிவ கடாட்சத்தை நீங்கள் பரிபூரணமாக இந்த டைம் அனுபவிக்க போகிறீங்க. உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி நீங்கள் படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடிய ஒரு யோகம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்திலிருந்தே ஆரம்பிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மூன்றாம் இடத்துல சூரியனும் புதனும் இருப்பது உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்கிற அந்த குழப்பங்கள் எல்லாமே விலகி நல்ல ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. யாரிட என்ன பேசணும், யாருக்கிட்ட எப்படி பேசினா நமக்கு நம்மளுடைய செயலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், திட்டவட்டமாக முடிவெடுக்குவீங்க. இந்த டைமு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இது பேசலாமா வேண்டாமா அந்த குழப்பெல்லாம் நீங்கி இதை செய்தால் கரெக்டாக இது நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தனமாக இந்த டைமு செய்வீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு தருவார். மூன்றாம் இடத்துல சூரியன் இருப்பது நல்ல ஒரு வளர்ச்சியை தேடித்தரும். இது எப்படின்னா உங்களோட வயதில் குறைவாக இருக்கிறவங்கள மூலிமா நிறைய ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட வயதில் மூத்தவங்களோட இல்லை, உங்களோட வயதில் குறைந்தவங்களால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு.
அரசாங்கத்தின் மூலியமாக கூட நிறைய ஆதாயங்கள் இந்த டைமு கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தணுங்கிற எண்ணம் மேலோங்கும். ஏன்னா இந்த டைம் நிறைய லாபம் கிடைக்கும். எப்படி நம்மளுடைய தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் அமோகமான வளர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். வருமானம் இரட்டிப்பாகும். தொழிற்சாலையில் இருக்கிறவங்க, இயந்திர தொடர்பான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை இந்த டைம் எதிர்பார்க்கலாம். சிலருக்கெல்லாம் கண், காது, மூக்கு துவாரங்களில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழல் இருக்குது. பெரிய பாதிப்பாக எதுவும் வராது. இருந்தாலும் சின்னதாக அலர்ஜி சம்மந்தமான பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா ஜீரண கோளாறு அல்லது உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தொழிலை மாற்றுவது, இந்த இருக்கிற தொழிலை விட்டுட்டு வேறு ஏதாவது நம்ம தொழில் தொடங்கினா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இந்த டைமு வரும். இப்படி வேறு வேறு எண்ணங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து தொடர்றதுனால ப பல மாற்றங்கள் இனி வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்துல எங்கேயாவது போய் நம்ம தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இந்த டைமு வரும். அது நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய உயர்வு இனி படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க இனி யாராலும் முடியாது. அந்த அளவுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய ஊர்களுக்கு சென்று இந்த டைமு புதிதாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்குவீங்க. அது நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு ஏதாவது வேலையை இந்த டைமு செய்வீங்க. அது புதிய மனிதர்கள், புதிய தொழில், புதிய மக்களுடன் பணியாற்றும் வாய்ப்பு இந்த டைமு நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அனு அதன் மூலிமா நிறைய அனுபவங்கள் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி அஷ்டம அதிபதி மூன்றாம் இடத்துல மறைவதனால கேட்டது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொட்டது எல்லாமே, நினைத்தது எல்லாமே இந்த மாதத்தில் நடக்கும். உங்களுடைய அறிவு சார்ந்த வேலையை இந்த டைமு ரொம்ப சிறப்பாக நீங்கள் செய்வீங்க. உங்களுடைய தைரியமும் பராக்கிரமமும் சிறப்பாக இருக்கிறதுனால அடுத்த நிலை என்ன செய்யலாம், அடுத்தது நம்ம இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பதவி உயர்வோ சம்பள உயர்வோ புதிய பொறுப்புகளோ தேடி வரும். நீங்கள் நினைத்த ஒரு எல்லையை இந்த மாதத்தில் அடைவீங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான யோகம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக அந்த முருகப்பெருமானோட அருளால் கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். மனமுருக வேண்டுக, கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நான்காம் இடத்துல சனி பகவான் சூரியனும் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருப்பதுனால ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற வீட்டை கூட ஏதாவது புனரமைப்பு பணிகளை இந்த டைம் செய்வீங்க. அது நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தேடித்தரும். ஏன்னா வீடுகள் மாற்றுவது, வீட்டுக்கு தேவையான புதிய பொருள்கள் வாங்குவது, இது எல்லாமே உங்களுக்கு நன்மையை தேடித்தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வயதான தாய்மார்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கை கால்களில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மருத்துவ சம்மந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைனா கை காலில் ஏதாவது வலி அல்லது வாத வியாதிகள் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையிலிருந்து உங்களால் ஓரளவுக்கு விடுபட முடியும். ஏழாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானின் பரிவர்த்தனை பெற்றிருப்பதனால வீட்டுக்குள்ள கணவன் மனைவிக்கிடையே உறவுகளுக்கிடையே நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு சந்தோஷமும் ஒற்றுமையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகள் வழியில் நிறைய சந்தோஷங்கள் இந்த டைமு தேடி வரும். பிள்ளைகளுடைய படிப்பு சம்மந்தமான விஷயங்களில் ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். இதனால் வரைக்கும் இவங்க படிப்பாங்களா மாட்டாங்களா, ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி அமோகமாக இருக்கும். நீங்கள் போடுற தொழிலையும் கூட நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இப்போ எதுலையாவது முதலீடு செய்தீங்க அப்படின்னா அதில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். ராசிநாதன் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால இரண்டாம் இடத்தை பார்ப்பதனால பண வரவு சிறப்பாக இருக்குது. கடன்பட்டாவது காரியங்களை பரிபூரணமாக இந்த டைமு செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்யணும், பெயர் புகழ் இதெல்லாம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக கடினமாக நீங்கள் இந்த டைமை உழைப்பீங்க. அது நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். பள்ளி மாணவர்களாக இருந்தது அப்படின்னா கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. அதே மாதிரி விளையாட்டு துறையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அநேகமாக ஆன்லைன் அனைத்து விஷயங்களிலுமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அனுகூலமான மாதமாக இந்த தை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை மட்டும் தரிசிக்க மறந்துடாதீங்க.
வாரத்தில் ஒரு முறையாவது குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில போய் நீங்கள் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். ஏன்னா செவ்வாயோட அதிபதி நீங்கள் பகவானே உங்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் போய் முருகப்பெருமானை வழிபடுறதுனால நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதனால் நம்பிக்கையை மட்டும் என்றுமே தளர விட்டுறாதீங்க. கடன் வாங்கியாவது தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இந்த டைமு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. உங்களுடைய நம்பிக்கை வருகின்ற நாட்களிலும் கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கூடிய விரைவிலேயே நிறைய ஆதாயங்களை பெற்று வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. உங்களுக்கு புகழ் பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நம்பிக்கை தளராத முருகப்பெருமானையும் தொழிலையும் கண்டிப்பாக செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.